அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்னாடி சில அறிவிப்புகள் இருக்குது, அதை செஞ்சுட்டு நிகழ்ச்சிக்கு செல்லலாம். இப்போ ஒற்றைப்படை இரவில் என்ன செய்வாங்கன்னா, அதிகமான மக்கள் வந்து கடைசி நேரத்தில் தொழுகிறத விரும்புகிறாங்க. அதாவது சுபுவுக்கு முன்னாடி ஒரு மூணு மணி அந்த மாதிரி தொழுகிறத விரும்புகிற காரணத்தினால நம்ம மர்க்கஸில் தொடர்ச்சியாக அப்படியும் ஒரு தொழுகை நடத்துகிறோம். யார் வந்து வழக்கமான நேரத்தில் வந்து தொழுகிறாங்களோ அவங்களும் தொழுது கொள்ளலாம். யார் விரும்பி நாங்கள் வந்து க கடைசி நேரத்தில் வந்து தொழுகிறோம் என்று கேட்டுக்கொண்ட அடிப்படையில் இரண்டு மூன்று ஆண்டுகளாகவே அப்போ ஒரு தொழுகை நம்ம நடத்துகிறோம் இரவு நேரத்தில். அது என்னென்னா ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் இரவு விரும்பினார்கள் விரும்பியவர்கள் வந்து வழக்கமான நேரத்திலும் கலந்து கொள்ளலாம். நாளையிலேருந்து ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் ஒரு இமாம் போட்டு தொழுகை நடத்துகிறோம். அதில் தான் கலந்து கொள்ளணும்னு விரும்பக்கூடியவர்கள் அதுலேயும் வந்து கலந்து கொள்ளலாம். அந்த ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் உள்ள அந்த தொழுகை முடிந்த உடனே பத்து நாட்களும் நம்ம வந்து சகர் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தோம் இது வரைக்கும். ஏன்னா மொத்தம் அறநூறு பேர் அந்த இரவு தொழுகைக்கு ஆண்களும் பெண்களுமாக அறநூறு பேர் வருகிறார்கள். அப்போ அறநூறு பேருக்கு அந்த சகர் சாப்பாடு பத்து நாளுமே கொடுத்து கொண்டிருந்தோம். இந்த வருடம் வந்து வியாபாரம் சரியில்லை அந்த மாதிரி சொல்லி அந்த ஸ்பான்சர் வந்து குறைவாக வந்திருக்கிற காரணத்தினால ஒற்றைப்படை இரவுல மட்டும் இன்ஷா அல்லாஹ் சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒம்பது ஐந்து நாட்களும் ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் தொழுகை முடிஞ்சவுடனே சாப்பாடு கொடுத்துருவோம். மற்ற நாளில் தொழுகை முடிஞ்சவுடனே அவங்க அவங்க புறப்பட்டு போயிடலாம். அதுக்கிடையில் இந்த அறிவிப்புக்கு பிறகு யாராவது அதுக்கு ஸ்பான்சர் ஏற்றுக்கொண்டார் அறநூறு பேருக்கு வந்து ஏறக்குறைய ஒரு சாப்பாடு நூற்றம்பது ரூபான்னு வச்சா கூட தொண்ணூறாயிரம் ரூபா வரும். அதில் ஒரு பகுதியை முழுமையாக யாரை ஏற்றுக்கொண்டு வந்தார்கள்னு சொன்னால் அதை வந்து உங்களுக்கு அறிவிப்போம். இருபத்தி ரெண்டுக்கு இருக்குது, நாளை கன் கன்ஃபார்மாக இருக்கிறது. நாளைக்கு இருபத்தொன்னா இருக்கிறதுனால ஒற்றைப்படையாக இருக்கிறதுனால நாளைக்கு வந்து சகர் சாப்பாடு இருக்கிறது. ரெட்டை ரெட்டையான நாட்களில் இருக்குதா என்பதை வந்து இன்றைய தீர்மானப்படி இல்லை. நிதி உதவி கொடுத்தாங்கன்னு சொன்னால் கடைசியில் கூட கொடுக்கலாம், கொடுத்தாங்கன்னா அதை ஆட் பண்ணிக்கிடுவோம். இது ஒரு விஷயம். அடுத்ததாக இந்த ஃபித்ராங்கிற ஒரு கடமை எல்லாருக்கும் இருக்கிறது. அந்த ஃபித்ரான்னு சொன்னால் நம்முடைய நோன்பில் ஏற்படுகிற தவறுகளுக்கு, நோன்பு வச்சு சில தவறு நம்மளை அறியாமல் சில மிஸ்டேக்கெல்லாம் வரும். அதுக்கு ஒரு பரிகாரமாக இருப்பதற்காக வேண்டியும் ஏழைகள் பயன்படும் என்பதற்காக வேண்டியும் ரசூல்